கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மீனம் ராசிபலன் மார்ச் 8, 2025. இன்று மீனம் ராசிக்காரர்கள் சில பொறுமையும் விவேகமும் கடைபிடிக்க வேண்டிய நாள். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். பயனற்ற பேச்சுகளை குறைத்து வாகன பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் செயல்களில் அனுபவம் வெளிப்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் சிறு அசதிகள் ஏற்படக்கூடும். எனவே ஒழுங்காக செயல்படுவது நல்லது. 1. குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். ஆனால் சில கருத்து வேறுபாடுகளும் இருக்கலாம். மென்மையான பேச்சு மற்றும் பொறுமையான அணுகுமுறையால் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். சிறிய விஷயங்களை பெரிதாக்கி விவாதிக்காமல் சமரசமாக முடிக்க முயலவும். குடும்ப உறவுகளில் நம்பிக்கையை அதிகரிக்க முந்தைய கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். 2. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் அவை கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் கவனமாக இருக்க வேண்டும். சேமிப்பு திட்டங்களை வழுவாமல் மேற்கொள்வது நல்லது. பண ரீதியான முடிவுகளை ஆராய்ந்து திடீர் செலவுகளுக்கு தயாராக இருக்க வேண்டும். 3. பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். சுற்றியுள்ளவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கவும். பயனற்ற விவாதங்கள் நேரத்தையும் மன அமைதியையும் பாதிக்கலாம். சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவிக்கும் போது கவனம் தேவை. மற்றவர்களை விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. 4. வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். திடீர் பயணங்கள் ஏற்படலாம். ஆனால் கவனமாக செல்ல வேண்டும். வேகமாக வாகனம் ஓட்ட வேண்டாம். சாலையில் பாதுகாப்பு முக்கியம். பயணங்கள் முடிந்து உடலுக்கு ஓய்வு கொடுப்பது நல்லது. பயணங்களுக்கு முன்னே அருந்து தேவையான முன்னேற்பாடுகளை செய்யவும். 5. வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் காணும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். நீண்ட காலமாக திட்டமிட்டு வந்த ஒரு புதிய முயற்சி இன்று வெற்றியடையலாம். சரியான திட்டமிடல் மூலம் லாபம் அதிகரிக்கும். 6. செயற்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். உங்கள் செயல்பாடுகளில் அனுபவம் முக்கிய பங்காற்றும். சரியான முடிவுகள் எடுப்பதில் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்களின் திறமைகளை மற்றவர்கள் பாராட்டவர்.
முன்னெச்சரிக்கையாக செயல் திட்டங்களை அமைத்தால் சாதனைகள் உண்டாகும். 7. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய ஆடைகள், ஆபரணங்கள் அல்லது உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். பணம் செலுத்தும் முன் அவசியமான பொருட்களையே வாங்குங்கள். தரமான பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்க வேண்டும். உலக புகழ்பெற்ற பிராண்டுகளின் பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கலாம். 8. குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் அறிவார்ந்த பேச்சு மற்றவர்களிடையே மதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் சொன்ன ஆலோசனைகள் பயன்படும். தன்னம்பிக்கையாக பேசும்போது மற்றவர்கள் உங்கள் வார்த்தைகளை மதிப்பார்கள். விருப்பமான விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி அனுசரித்துச் செல்லவும் குடும்ப உறவுகளை பாதுகாக்க சமரசமாக இருங்கள். உத்திரட்டாதி விவேகம் வேண்டும். வாகன பயணங்களில் கவனமாக இருங்கள். ரேவதி மதிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றும் செயல்களுக்கு மற்றவர்கள் முக்கியத்துவம் தருவார்கள்.